ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞனுக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் இல்லை என்பதான விடயத்தினை பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நேற்றைய தினம் சபையில் முன்வைத்திருந்தார்.
ම්ලේච්ඡ යුගයේ සිදු වූ බොහෝ දේ සාධාරණීකරණ.
எனவே அந்த விடயம் குறித்தும் இப்பொழுது அவதானம் செலுத்தலாம். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்பதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக 22 வயது இளைஞன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு 90 நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவிடப்பட்டிருக்கின்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் சர்வதேச ரீதியில் வந்த அழுத்தம் மற்றும் அரசாங்கத்துக்கு வாக்களித்தவர்களுடைய கோரிக்கை காரணமாக பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ரமலான் மாதத்தில் இஸ்ரேல் இராணுவம் 200 குழந்தைகளை கொலை செய்த மனவேதனையில் குறித்த இளைஞன் ஸ்டிக்கர் மூலம் தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதனாலே அவரை கைது செய்து 90 நாட்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் முன்வைக்காததால் கடந்த திங்கட்கிழமை குறித்த இளைஞனை நீதிமன்றில் பிணையில் விடுதலை செய்திருந்தது. ஆனால் எந்த குற்றச்சாட்டும் இல்லாத அந்த இளைஞன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு வந்து கைச்சாத்திட வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே அது மாத்திரமல்ல, குறித்த இளைஞன் பிணையில் விடுதலையாகி வீட்டுக்கு வரும்போது அவர் பணிபுரிந்த தனியார் நிறுவனத்திலிருந்து அவரை தொழிலில் நிறுத்தியுள்ளதாக கடிதம் வந்திருக்கிறது. போலீசார் பேச்சை கேட்டு ஜனாதிபதி கைச்சாத்திட்டுள்ளதன் காரணமாக அந்த இளைஞனுடைய இளமை வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கின்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதே போன்று ஏறாவூரில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து கவிதை எழுதிய சிறுவன் ஒருவனை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியிருக்கிறது. அதே போன்று போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்த ஒருவருடைய வீட்டுக்கு சென்ற போலீசார் ஸ்டிக்கர் எங்கே என கேட்கிறார்கள். எனவே பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்றவர்களிடம் இஸ்ரேல் பிரதமருக்கு ஏன் பயங்கரவாதி என தெரிவித்தீர்கள், பாலஸ்தீனில் சிறுவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு இங்கு ஏன் போராட்டம் செய்ய வேண்டும் என அரசாங்கத்தின் போலீசார் கேட்கிறார்கள். அரசாங்கத்தின் சபை முதல்வர் பலஸ்தீன் ஒத்துழைப்பு சங்கத்தின் தலைவராக இருக்கிறார். நான் பிரதி தலைவர். நாங்கள் அனைவரும் பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டம் மேற்கொண்டவர்கள். அவ்வாறு இருக்கும் போது போலீசாரின் பைத்தியக்கார செயல் என்ன? எனவே வருகை தரும் விசாவில் இஸ்ரேலியர்கள் நாட்டுக்கு வந்து சட்டவிரோதமான முறையில் இங்கு வியாபாரம் செய்கிறார்கள். இதற்கு எதிராக யாரையும் போலீசார் இதுவரை கைது செய்யவில்லை. எனவே கொழும்பில் இஸ்ரேலின் 2 கலாசார நிலையங்கள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. இது சட்டவிரோதம் என பிரதமர் தெரிவித்தார். ஆனால் தற்போதும் விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்புடன் அந்த நடவடிக்கை இடம்பெறுகிறது என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே வருகை தரும் விசாவில் நாட்டுக்கு வந்து வியாபாரம் செய்யும் ஒரு இஸ்ரேல் பிரஜையை போலீசார் கைது செய்திருக்கிறார்களா? ஆனால் 2 மாதங்களுக்கு முன்னர் இந்தோனேஷியாவிலிருந்து வருகை தரும் விசாவில் வந்த சிலர் மத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவித்து போலீசார் அவர்களை கைது செய்து 14 நாட்கள் தடுத்து வைத்திருந்தார் என்ற விடயமும் இவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி முஜிபுர் ரஹ்மான் எம்பியும் சபையில் நேற்றைய தினம் உரையாற்றியதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணலாம்.